வணக்கம் நேயர்களே, உங்களை சந்திப்பதில் ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு என்ன டாபிக் எடுத்துக்கலாம்னாக்க, அதாவது இயக்குனர் பாலா வந்து சினிமாவுக்கு வந்து 25 வருஷம் ஆச்சு. அதையொட்டி அவர் இயக்கிய வணங்கான் படத்தினுடைய ஆடியோ விழாவில் பிரம்மாண்டமான அவருக்கு ஒரு பாராட்டு விழா நடத்திருக்காங்க. சூர்யா போயிருக்காரு, அவருக்கு ஒரு செயின் போட்டிருக்காரு 10 பவுன்ல. இப்படி நிறைய நடிகர்கள் போயிருக்காங்க. ஆனால் எல்லாரும் போனாங்களா அப்படின்னு கேட்டால் இல்லை. ஏன்னா அவரால் பயன்பெற்ற, அதாவது தொழில் ரீதியாக அடுத்த கட்டத்துக்கு நகர அளவுக்கு அவங்களுடைய திறமையை வெளிக்கொண்டு வந்த சில நடிகர்கள், அதாவது பாலா மூலமாக அவர்களுடைய வாழ்க்கையில ஏற்றம் உள்ள நடிப்பு திறமையை வெளிக்காட்டின நடிகர்கள் இருக்காங்க இல்லையா, அது பாலா மூலமாக தான் நடந்தது அவங்களுக்கு. ஆனால் அவங்கெல்லாம் போகலை. ஆர்யா, விஷாலு, அதர்வா, இப்படி நிறைய பேர் சொல்லிட்டே போகலாம். அது மாதிரி அவர் படங்களை நடித்த நடிகைகள் யாருமே கலந்துக்கல. இதெல்லாம் வந்து நன்றி இல்லாத தனத்தை தான் காட்டுது. நன்றி கொஞ்சமாவது வேணும் இல்லையா? ஒரு சக கலைஞனுக்கு ஒரு பாராட்டு விழா நடக்கும்போது நம்ம எந்த வேலையில இருந்தாலும் அன்னைக்கு கொஞ்சம் ஒத்தி வச்சுட்டு வந்து கலந்துக்கணும், அதுதான் ஒரு முறை. ஆனால் கலந்துக்கவே இல்லை. ரொம்ப பேர் வருத்தப்பட்டாங்க. இவங்கெல்லாம் வந்து எந்த அளவுக்கு நிறைய போராடுறேன் சொல்றேன் அப்படின்னு சொல்றாங்களே தவிர நடைமுறையில இல்லை. அதாவது ஒரு கட்டசைக்கு ஒரு வீடியோ எடுத்தாவது அனுப்பியிருக்கலாம்ல, கண்டுக்கவே இல்லை. அவங்க கோவம் இருக்கலாம், பேசாம இருக்கலாம், வராம கூட இருக்கலாம். ஆனா ஒரு சின்ன வேலையை கூட செய்து கொடுக்கல. விக்ரம் சார் எடுத்துக்கங்க. விக்ரமனுடைய படம் வந்து சியான் கேரக்டர் மிகப்பெரிய அவருக்கு வந்து சம்பளத்தை வாங்கி கொடுத்தது, பெரும் புகழை கொடுத்துச்சு அந்த படம் சேது. அந்த படத்தின் மூலமா அந்த படத்தை பத்தி ஒரு தகவல் சொல்றேன். அந்த படம் ரிலீஸுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் காப்பி ரெடி ஆயிடுச்சு. பஞ்சாயத்து பஞ்சாயத்து பஞ்சாயத்து, ஏன்னா தயாரிப்பு செலவு அதிகமாக போனதுனால ரிலீஸ் பண்ணும்போது நிறைய பிரச்சனைகள் இருந்துச்சு. அவுட்டோர் ரெண்டுக்குன்னு அதிக அமௌண்ட் கொடுக்க வேண்டியிருக்குது, ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் பணம் கொடுக்க வேண்டியிருந்துச்சு. அதுக்காக பஞ்சாயத்து நடக்கும். பஞ்சாயத்து நடக்கும்போது பார்த்தானாக்க பாவமாக இருக்கும் பாலா பார்க்கறதுக்கு. அவாய் செப்பல் போட்டுட்டு சாதாரணமாக வந்து நிற்பார், கை கட்டிக்கிட்டு ஒல்லியாக இருப்பார். அதே மாதிரி நடிகர் விக்ரம் அவர் வந்து ஒரு பத்மினி கார் எடுத்துகிட்டு வருவார். அப்படியே பிலிம் சேம்பர் ஓரமாக நிறுத்தி போட்டு தயாரிப்பாளர் சங்கத்துல காத்துட்டு இருப்பாங்க. அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் கந்தசாமி அவர் வருவார். அவுட்டோர் யூனிட் செங்கையா கூப்பிடுவாங்க, பேசுவாங்க, பஞ்சாயத்து நடக்கும் பஞ்சாயத்து நடக்கும். அந்த படத்தை பல பேருக்கு போட்டு காமிச்சாங்க. நிறைய டிஸ்ட்ரிபியூட்டர் பார்த்தாங்க, நிறைய பேர் பார்த்தாங்க, யாருமே வாங்குறதுக்கு தயார் இல்லை. அப்புறம் ஒரு டாக்டர் ஒருத்தர், அவருக்கு வேண்டியவர், அவர் தான் வந்து அந்த படத்தை வந்து வாங்கி ரிலீஸ் பண்ணார். முதல்ல சென்னை மட்டும் வாங்கினாரு, மற்ற ஏரியாலாம் சொந்தமாக ரிலீஸ் பண்ணுற மாதிரி பண்ணாங்க, அப்படி போணுச்சு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அந்த படத்தினுடைய ஒரு வாரத்துக்கு பிறகு அந்த படத்தினுடைய வெற்றி மிகப்பெரிய வெற்றி. அதாவது விக்ரமுக்கு வந்து இப்படி ஒரு வாழ்க்கையா அப்படிங்கிற அளவுக்கு பெரிய வரவேற்பு. இன்னும் சொல்ல போனாக்க அந்த படம் ரிலீஸ் ஆகி ஒரு 25 நாள் கழிச்சு ஒரு ஏதோ ஒரு ஃபெஸ்டிவல் டயத்தில் படம் ரிலீஸ் ஆகுது. என்னென்ன படம்? கமல் சாருடைய ஹேராம், பிரபு நடிச்ச தை பிறந்தாச்சு, அர்ஜுன் நடிச்ச சுதந்திரம், முதல்வனுக்கு அடுத்த படம் சுதந்திரம், முகவரி அஜித் நடிச்சது. இப்படி பெரிய பெரிய படங்களை ரிலீஸ் ஆகுது. நான் வந்து விஜயகுமார்னு சொல்லி மாரி ஸ்போர்ட் திருச்சி நான் தேட்டர் ஓனர், அவரோட பேசிக்கிட்டு இருக்கும்போது போய் பார்க்குறேன் அந்த படங்களை. பார்த்துருந்தா மறுநாள் பார்த்து அந்த படங்களை எல்லாமே இறங்கிருச்சு. ஹேராம்லேருந்து இறங்கிருச்சு, எல்லா படமும் இறங்கிருச்சு. ஆனால் கியூ பெருசாக இருக்குது. என்ன படத்துக்கு கியூன்னு விட்டா, ஏற்கனவே 2 வாரத்துக்கு முன்னாடி இப்போ ரிலீஸ் ஆனிச்சு சார், ஓடிட்டு இருக்கு சார். அது என்னன்னா சேது.
அதாவது ரிலீஸ் ஆன படங்கள் எல்லாம் போகல, ஆனா சேது படம் போயிட்டு இருக்குது. அந்த அளவுக்கு மக்கள்கிட்ட மிகப்பெரிய வரவேற்பை பெற்றுச்சு, அவங்க பெரிய வரலாறே படைச்சுது. ஆனா அந்த விக்ரம் சாரு இந்த விழாவுக்கு வரல. அதாவது ஒரு வாழ்க்கையை தொழில்முறையை மாற்றி அமைச்சு கொடுத்த ஒரு இயக்குனருக்கு நடக்கிற விழா, இவங்களுடைய மேலே வரத்துக்கு காரணமா இருந்த இவருக்கு வந்து இந்த ஒரு விழா நடக்கும்போது வரணுங்கிறது ஒரு கட்டசி, வரல. இதெல்லாம் கண்டிக்கத்தக்கது. ஏன்னா நிறைய பேர் வந்து அந்த நன்றி இல்லாம இருக்காங்க. நன்றி இல்லாம இருக்கிறது கொஞ்சம் வேதனையா தான் இருக்குது. என்ன இருந்தாலும் தன்னோட பழகுனவங்க பேசினவங்களாம் ஒரு பக்கம் இருந்தாலும் தன்னுடைய வாழ்க்கையை உயர்த்தி கொடுத்த அந்த அந்த நல்ல விஷயத்துக்காக வரலாம் இல்லையா? வரல. சூர்யா பாருங்க, பஞ்சாயத்து தான், அவர் படத்துல வணங்காம படத்துல நடிக்க மாட்டேன்ட்டாரு. இருந்தாலும் அந்த விழாவுக்கு வர்றாரு, அவருக்கு செயின் போடுறாரு. ஏன்னாக்க ஒரு கலைஞரை மதிக்க தெரியும். சூர்யா எடுத்துக்கங்க, நிறைய படம் நடிச்சுக்கிட்டு இருந்தாரு, பெருசா ஒர்க் அவுட் ஆகல. விக்ரம் மாதிரி தான், விக்ரம் நிறைய படம் எஸ்பி முத்துராமன், ஸ்ரீதர், நிறைய பெரிய பெரிய டைரக்டர் படத்துல நடிச்சாரு, ஒன்றும் பெருசா போகல. ஆனா வந்து சேது படம் மூலமா பெருசா போனாரு. அது மாதிரி இவர் வந்து நந்தா படத்துக்கு முன்னாடி சூர்யாவும் நிறைய படத்துல நடிச்சாரு. ஆனா பெரிய வெற்றிங்கிறது கிடைக்கவே இல்லை. ஏன்னா அவருடைய முகமைப்பையே மாற்றி அமைச்சு, தொழில்முறையை மாற்றி அமைச்ச நந்தா படத்தை டைரக்ட் பண்ணாரு. அந்த படத்துல பாத்தீங்கன்னாக்க சிவாஜி சாரும் சூர்யாவும் நடிக்கிற மாதிரி ஒரு வாய்ப்பு, சிவாஜி சாரால முடியாததுனாலதான் ராஜ்கிரண் அந்த கேரக்டர் போட்டு அந்த படத்தை எடுத்தாரு. படம் மிகப்பெரிய வெற்றி. அவருடைய வாழ்க்கையிலேயே வேற மாதிரியான ஒரு சேஞ்சை கொடுத்தா மாற்றி அமைச்சது, சினிமா வாழ்க்கையை மாற்றி அமைக்க சொல்லுவாங்களே, அது மாதிரி அந்த படம் மூலமா சூர்யாக்குரிய மாற்றி அமைச்சது. அதன் பிறகு பாத்தீங்கன்னாக்கா சூர்யா ஃபர்ஸ்ட் ஹீரோ விக்ரம் ரெண்டு பேரையும் வச்சு பிதாமகன் எடுத்தாரு. பெரிய குளம் அந்த சைட்ல எல்லாம் எடுத்தாரு. அந்த படமும் வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி படமா இருந்துச்சு. அதுக்கடுத்து வந்து ஆர்யாவுக்கு வந்து நிறைய நடிச்சுக்கிட்டு இருந்தாரு, பிளே பை மாதிரி நடிச்சுக்கிட்டு இருந்தது, பெருசா ஒர்க் அவுட் ஆகல. ஆனா வந்து ஒரே சாங் தான் மிகப்பெரிய ஹிட், நான் கடவுள் படம். அந்த படத்தை பாத்தீங்கன்னாக்க பாலாவுக்கே தேசிய விருது வாங்கி கொடுத்துச்சு. அப்படி ஒரு படம். அதாவது சிவஸ்ரீ சீனிவாசன் தயாரிச்சிருந்தாரு, மிகப்பெரிய வெற்றி படமா அமைஞ்சுது. அதன் பிறகு பாத்தீங்கன்னாக்க பரதேசி, அவன் இவன் நிறைய படம் எடுத்தாரு. 7-8 படம் எடுத்தாரு. ஒரு 4 படம் தயாரிச்சிருக்கிறாரு. பிசாசு, மாயாவி, சண்டி வீரன், இந்த மாதிரி 4 படம் தயாரிச்சிருக்கிறாரு. இருந்தாலும் அவருக்கு நடக்கிற ஒரு பெரிய விழாவில் வந்து ஆர்யாலாம் கலந்துக்கலாங்கிறது வேதனை. சின்ன சின்ன நிகழ்ச்சிகள் கலந்துக்கிறது, நடிகர்களோட ஜாலியாக சுத்துறது, இப்படிலாம் இருந்த ஒரு ஆள் அவர். ஆனா அவருடைய குரு, அதை பாசன்னு சொல்லலாம், அந்த மாதிரி ஒரு ஆளுக்கு ஒரு விழா நடக்கும்போது அதுக்கு வரலங்கிறது வந்து வேதனையா தான் இருக்குது. நிறைய காரணங்கள் சொல்லலாம். காரணமா சினிமாக்காரனை கண்டுபிடிக்க முடியாது. படுத்துக்கிட்டு தூங்கிட்டு நான் இப்பதான் வெளிநாட்டில் இருக்கேன்னு சொல்லுவாங்க, நாங்க நடிச்சிட்டு இருக்கேன்னு சொல்லுவாங்க, காம்பினேஷன் முடியலன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் சகஜம்தான். இருந்தாலும் வரணும்னு நினைக்கும் போது கண்டிப்பா வரலாம். வரணும்னு நினைக்கணும்ல, அது நினைக்கலையே, அது வேதனையா தான் இருக்குது. அது மாதிரி நிறைய நடிகைகளுக்கு திருப்புமுனையை கொடுத்தவர் அவர் தான். அவருடைய படங்கள் மூலமா நிறைய திருப்புமுனை அவங்களுக்கு கிடைச்சது. ஆனால் அவங்களும் கலந்துக்கல. அவங்கெல்லாம் கலந்துக்காதது ரசிகர்கள் மத்தியிலும் கொந்தளிப்பா இருக்குது. பாத்தீங்கன்னாக்கா நிறைய வீடியோவில் அதுக்கு சம்பந்தம் இல்லாம இவருடைய விழா பத்தி பின்னோட்டம் தான் போடுறாங்க. அந்த பின்னோட்டத்துல இந்த நடிகர்களை கண்டிக்கிறாங்க, திட்டுறாங்க, வசைப்பாடுறாங்க. அந்த அளவுக்கு ரசிகர்களே கொதிச்சு போயிருக்காங்க. அது பாலாவுக்காக நம்ம சொல்லல, ரசிகர்களுடைய உணர்வுகளை பார்த்துட்டு தான் நம்ம இந்த வீடியோவை பதிவு பண்றோம். பாலாவுக்கு வந்து வணங்கான் வந்து 10வது படம்.
10 படம் பண்ணியிருக்காரு. இதில் தயாரிப்பாளர்கள் ஹாப்பியாக இருந்தாங்களா அப்படின்னு சொன்னால் கஷ்டம்தான். ஏன்னா அவருடைய வாழ்க்கை நல்லா இருந்திருக்குது, அவர் மூலமாக பல நடிகர்கள் திருப்புமுனை சந்திச்சிருக்கிறாங்க, அதெல்லாம் ஓகே தான். ஆனால் தயாரிப்பாளர்கள் பார்த்தீங்கன்னாக்க மிகப்பெரிய லாபத்தை வந்து கொடுக்கல. அதாவது ஒவ்வொரு படமும் ஆரம்பிக்கும் போது சந்தோஷமா ஆரம்பிக்கும், முடியும் போது பஞ்சாயத்துல தான் முடியும். அந்த மாதிரி தான் ஒவ்வொரு படமும் இருந்திருக்குது. இருந்தாலும் தமிழுக்கு, அதாவது தமிழ் சினிமா இருக்கு இல்லையா, அதாவது வட இந்தியாவில் சொல்கின்ற அந்த அறிஞர்கள் இருக்காங்க இல்லையா, அதாவது அவார்டு ஃபங்க்ஷனில் கலந்துக்கிறவங்க, ஜூரியா வரவங்க சொல்றாங்கன்னா அவங்களாம் சொல்றதுன்னா தமிழ் சினிமாவை மாற்றி அமைச்ச ஒரு இயக்குனர் பாலா அப்படின்னு சொல்றாங்க. அது மாதிரி தமிழ் சினிமாவை மாற்றி அமைத்த நம்முடைய பாலாவுக்கு, அதாவது பாலு மகேந்திராவின் சிஷியருக்கு நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்குவோம். அதாவது பாலா வந்து அறிவுமதி இருக்கார் இல்லையா பாடலாசிரியர், அவர் மூலமா பாலு மகேந்திரட்ட அசிஸ்டண்டா சேர்றாரு. அப்புறம் வந்து முதல்ல வந்து ஆபீஸ் பாய், அப்புறம் அலுவலக உதவியாளர் தாண்டி அதுக்கடுத்து ப்ரொடக்ஷன் ஒர்க்கு, அதன் பிறகு தான் அசிஸ்டன்ட் டைரக்டர், இப்படி வந்தவர். ஆனால் அப்படி வந்தவர் இன்னைக்கு வந்து இந்த அளவில் உயர்ந்திருக்கிறாரு, பெரிய அளவில் ஒரு வியாபாரம் உள்ள ஒரு டைரக்டராக மாறி இருக்காங்க போது கேட்கறது சந்தோஷமா இருக்குது. இந்த நேரத்தில் வணங்கானும் வெற்றி பெறணும், அவரும் வெற்றி பெறணும், அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் சுரேஷ் காமாட்சியும் வெற்றி பெறணும்னு வாழ்த்துறோம், வணங்குறோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.